வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மிதுன ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை என்று சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ நீங்க ராசிநாதனான புதன் என்று சொல்லக்கூடிய நீங்க போய் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிரியின் வீட்டில் உட்கார்ந்துருக்கீங்க. அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்க சூரியன் இருக்கார். அப்போ உங்களோட உங்களுடைய ஃப்ரெண்டு, உங்களுக்கு நட்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் அங்கே போய் இருக்கிறீங்க. நல்லதா இருக்க போறீங்க. குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. அப்போ என்ன, எதிரிகள், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, இதை சம்பந்தப்பட்ட என்ன உணர்வு ஓட்டங்கள் உங்களுக்கு ஓடிக்கொண்டு இருந்து அதை சமாளித்து அங்கே வெற்றி பெறக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ என்ன, கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்கள் என்ன ஓட்டம் இருக்கும். ஒன்று கடனை அடைப்பது, கடனை வாங்குவது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். எதிர்ப்புகளை சமாளிப்பீங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பாளர்களும் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கூட உருவாக்கிவிடும். நீங்க ராசிநாதன் ஆறில் இருக்கிறீங்க. அப்போ நோய் சார்ந்த விஷயங்கள், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சின்ன தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் குருவினுடைய பார்வையால் அது நிவர்த்தி ஆகுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதுக்கு போகக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்க வக்ரமாக, அதாவது புதன் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் ஆறாம் இடத்துல. அப்போ என்ன நடக்க போகுது? ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் வேலை சார்ந்த விஷயங்கள். ஸோ வேலையில் இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, வேலை மாறிடலாமா வேண்டாமா, வேலையில் ஒரு அழுத்தம் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது. ஸோ முதலில் கெடுபலன்கள் போன்ற ஒரு தோற்றம், ஒரு மாயையை உங்களுக்கு கொடுத்து அதற்கப்புறம் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய தன்மையை கொடுத்துவிடும். ஏன்னா மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நமக்கு இருக்குது. அப்போ உங்கள் முயற்சியால் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அதே சமயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். ஆறுக்குரியவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கார். அதே லாபாதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கு. சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கு. அப்போ முதலில் ஒரு கஷ்டமான ஒரு தன்மை அப்படிங்கிற தன்மை இருந்தாலும் நிச்சயமாக பொருளாதார ஏற்றத்தை கொடுத்துவார். ஏன்னா செவ்வாய் நீச்சம் அல்லவா, நீச்சமடைந்து அங்கே உட்கார்ந்திருக்கார். அப்போ நீச்சமாக இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளே அந்த ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ சந்திரன் செவ்வாயின் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறும்.
கையிருப்பு பணக்காரகனான சுக்கிரனுடைய பார்வையும் அங்கு செவ்வாயின் மீது பதிகிறது, அதாவது ரெண்டாம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ என்ன, பொருளாதாரத்தில் தளர்வுகள் கிடையாது. முதலில் கஷ்டப்படுவது, கிடைக்காமல் இருப்பதை போன்ற ஒரு தோற்றம் மாயை கொடுத்து இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பொருளாதார ஏற்றத்தை தரக்கூடிய அம்சம்ங்கிறது நிச்சயமாக உண்டு. தைரிய வீரியங்கள் நிச்சயமாக பெருகக்கூடிய தன்மை, எதையும் பார்த்துக்கலாம். அதாவது நீங்களே போய் ஆறாம் இடத்துல இருக்கிறீங்க, அப்போ எதிரிகளை வரவைக்கக்கூடிய தன்மை, எதிர்ப்புகளை உருவாக்கக்கூடிய தன்மை, தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, எதையும் பார்த்துக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உண்டு. அதே சமயத்தில் குடும்ப உறுப்பினர்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். ஏழுக்குரியவன் பனிரெண்டுல, களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் போய் எட்டுல போய் மறைஞ்சிருக்கார். அப்ப என்ன, கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும். சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யத்தை வரவழைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனான புதன் பகவான் வக்ரமாக ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். சூரிய பகவானும் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ இந்த மாதத்தின் தொடக்க நாளே சூரியன் புதன் சந்திரன் ஆறாம் இடத்துல, சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் இந்த மாதம் உட்கார போகிறார். குரு பகவான் ஆல்ரெடி பனிரெண்டாம் இடத்தில் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கு. செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். ஸோ மோஸ்ட்லி இந்த கிரகங்கள் எல்லாமே இந்த ஆறு எட்டு பனிரெண்டில் இருக்கக்கூடிய நிலை இந்த மாதம் இருக்கிறதுனால சில தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுத்து விடும். ஏன்னா இந்த ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் குருவினுடைய பார்வை பெறுகிறது. அப்ப என்ன, முதலில் கெடுபலன்கள் போன்ற தோற்றத்தை கொடுத்து முதலில் ஒரு தடை ஒரு தாமதம் அப்படிங்கிறத கொடுத்து அதுக்கப்புறம் அது சரியாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராசிநாதன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அங்கு குருவினுடைய பார்வை பெற்று ராசிநாதன் சுபத்துவ பெறுகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன, வேலை இல்லாத இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வேலை என்பது நிச்சயமாக உண்டு, எதிர்பாராத விதத்தில். ஏன்னா ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, பத்துக்குரியவன் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருந்தாலும் பத்துக்கு தனக்கு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அந்த சுக்கிரனை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ குரு சுக்கிரனை பார்க்குது, எட்டு பனிரெண்டாம் இடத்துல தொடர்புகள் ஏற்படுத்துது. ஸோ ஆறு எட்டு பனிரெண்டு கனெக்டிவிட்டி இருக்குது. அப்போ என்ன, எதிர்பாராத விதத்தில் நன்மைகள் தரக்கூடிய தன்மை. சில அழுத்தம், பிரஷர், வலி, வேதனை, துக்கம், துயரம் இந்த மாதிரியான சம்பவங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்கள் அந்த சம்பவத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாக்கும். இதுல மாற்று கருத்து என்பதே கிடையாது. சுகஸ்தானம் பெருக்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ நாலாம் இடம் சுபத்துவமாக போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ தாயின் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்கிறது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலேயே. ஏன்னா சூரியனும் ஆறாம் இடத்துல தான் இருக்காரு. அப்ப தந்தைக்கும் ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவு, ஆஸ்பத்திரி செலவு இந்த மாதிரியான இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது பதினைந்து பனிரெண்டுக்கு அப்புறம் இந்த ஆஸ்பத்திரி செலவுங்கிறது இல்லை. உடல்நலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சுக்குரியவன் எட்டுல போய் மறைகிறானே, அப்ப குழந்தைகளுடைய நலத்தில் ஏதாவது தொந்தரவு இருக்குமா, பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற ஐயப்பாடு நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். என சுக்கிரன் போய் எட்டுல மறைகிறார், ஐந்துக்குரியவன் எட்டுல மறையுது. ஆனாலும் அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை அந்த சுக்கிரன் மீது பதிகிறது. அப்போ என்ன, குழந்தை பிறப்புல தடை கொடுத்து கொண்டு அதற்கான நிறைய செலவு கொடுத்து கொண்டு அதுக்கான ஒரு வருத்தத்தில் கொடுத்து கொண்டிருந்த இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாக உங்க குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்துடன் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா எட்டாம் இடம் என்பது வலிவேதனை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் குரு சுக்கிரன் பார்க்கிறார். அப்ப பொருளாதாரம் விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதைத்தான் குறிக்காமிக்கிறது. ஆனா என்ன, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், தன்னுடைய ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய படிக்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு, அல்லது வெளிநாட்டுக்கு ரொம்ப நாளாக போகணும் என்கின்ற எண்ண கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாக அமையும். எதை சொல்றேன்னா, சுக்கிரன் என்கிறது ஒரு சுபகிரகம் தான், குருங்கிறது ஒரு சுபகிரகம் தான். இந்த இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் பனிரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கு. ஸோ எட்டு பனிரெண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கதவை தட்டும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது இந்த மிதுனராசி என்பர்கள். அப்போ வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வேலை, அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள், இதெல்லாமே உங்களுக்கு பிரமாதமாக இருக்கிறது இந்த மாதம். அதுவே இந்த மிதுனலக்ன ராசிக்காரர்களுக்கு உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இதே நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்குமேயானால் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திலேயோ அல்லது எட்டாம் இடத்திலேயோ அல்லது ஆறாம் இடத்திலேயோ அல்லது நான்காம் இடத்திலேயோ இருக்குமேயானால் நீங்கள் வெளிநாடு வெளி மாநிலம் செல்வதற்கான விதி கொடுப்பினை உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். இப்ப கோச்சார ரீதியாக அதற்கு எந்த தடையும் இல்லை. கோச்சார ரீதியாக உங்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாயிற்கதவு திறந்தே இருக்கிறது. அப்போது நீங்கள் இப்போ ட்ரை பண்ணலாம், வெளிநாட்டுக்கு போகலாம். அங்கே ஏற்கனவே அங்கே இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். சரி, யார் இந்த மிதுனராசி என்பவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கிறதோ அவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எங்கே என்ன கவனத்தில் இருக்கணும்? கடன் விஷயத்தில், நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் எங்காவது கொடுத்தால் வராது, பிரச்சனை வரும். தேவையில்லாத வம்பு வழக்கு விஷயத்துக்கு போகக்கூடாது. யாரு இந்த மிதுனராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் செவ்வாய் தசை அல்லது செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்கள் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். மற்றபடி பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தப் போவதில்லை. என்ன இந்த மாதம் நிறைய கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் தடையை கொடுக்கிறது, கொஞ்சம் தாமதத்தை கொடுக்குது. நான் நினைக்கிறது செயல்படுத்த முடியலையே என்கின்ற ஆதங்கம் இருந்து கொடுத்து அதற்கப்புறம் அது நிவர்த்தியாகக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்ததுனால உங்கள் ராசிநாதன் வக்ரமாகி ஆறாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் புதன்கிழமை என்று பெருமாளை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.